இது என்னன்னா மட்டன் மட்டன் பிரெயினா?
மட்டன் பிரெயின் மூளை. ஆ,
வா, பயங்கரமாக டெம்டிங் ஆகுது பாருங்க.
பெப்பர் சிக்கனு பார்த்து பார்க்க வேண்டியது இருக்கு.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் ஒரு நைட்டு டின்னருக்கு ஒரு சூப்பரான ஒரு கடையை காட்டணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து அனலைஸ் பண்ணதில் டி நகரில் பாண்டி பஜார், இதுக்கு வந்து இங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் எத்தாப்புல எங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக யமுனாஸ் பியூட்டி பார்லர் இருக்கு பாருங்க. இது வந்து அப்படியே வந்து ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜின்னாபாய் கடை. இந்த கடையில் என்ன இருக்கு சொல்றதை விட என்ன இல்லைன்னு சொல்ற மாதிரியானதான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட ஐட்டங்க வந்து பாருங்க, காட்டுறேன். ஏகப்பட்ட ஐட்டம், சிக்கனு, மட்டனு, போட்டி, அப்புறம் இடியாப்பம், பரோட்டா இப்படின்னு பயங்கரமா இருக்கு. இடியாப்பம் பாயா, இது மாதிரியான விஷயம்லாம் வந்து இருக்கு. ஆட்டுக்கால் பாயா இது கூட வந்து இருக்கு. நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த கடை வந்து இந்த ஏரியாலேயே ரொம்பவே ஃபேமஸாக. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இந்த கடையை வந்து சஜஷன் பண்ணாங்க, நைட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான கடையை காட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் சொன்ன கடை. வாங்க இந்த கடையில் போய் பார்க்கலாம், என்னென்னலாம் இருக்குது, டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து காட்டுறேன் லைட்டாக பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் மொத்தம். அண்ணா சொல்லுங்கண்ணா.
நாட்டுக்கோழி,
நாட்டுக்கோழி வா, பயங்கரமாக டெம்டிங் ஆகுது பாருங்க. அண்ணா எடுத்து காட்டுற பாருங்க, செம்மையா இருக்கு.
நாட்டுக்கோழி pepper leg,
wow, வேற மாதிரிண்ணா.
pepper chicken,
வா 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 வா, சூப்பர் சூப்பர். என்னது என்னது?
pepper chicken,
Pepper chicken, pepper chicken பாருங்க, mint chicken.
mint chicken,
அப்பா வா வா wow,
Malay chicken, Malay
Malaya chicken. நீங்க கலரை வச்சே பாருங்களேன் எவ்வளோ பயங்கரமா இருக்குன்னு. Wow super. இது என்னண்ணா?
mutton sukka, mutton கடை காமிடா.
இது என்னது? மட்டன் சுக்காவா? மட்டன் சுக்கா அண்ணன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து அப்பத்துல இருந்து என் கண்ணை உறுத்தினே இருந்தது.
ஆட்டுக்கால் பாயா,
ஆட்டுக்கால் பாயா பாருங்க. வா சூப்பரு. நைட்டுக்கு பாருங்க இவ்வளோ ஐட்டமு.
மட்டன் சுக்கா,
மட்டன் சுக்கா.
இது வர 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 மட்டன் பிரெயின், மட்டன் பிரெயின் மூளை.
இது என்னன்னா மட்டன் மட்டன் பிரெயினா?
ஆ, மூளை,
ஓ super. Mutton brain, prawn, prawn வறுவல், இறால்,
இறானு, இறா, மட்டன் தலைக்கறி,
மட்டன் தலைக்கறி,
மட் chicken sukka,
chicken sukka,
mutton liver,
liver liver,
mutton போட்டி.
போட்டி. என்னது போட்டி, இடியாப்பம், பரோட்டா ஐட்டமும் இருக்கு இல்லைண்ணா?
ஆமாம், பொதாட்டி எல்லாம் இருக்குது.
உங்கள் கடையில் இவ்வளோ ஐட்டம் இருக்குல்லண்ணா, எப்போ வந்தால் கிடைக்கண்ணா இதெல்லாம்?
ஆறரை மணிக்கு வந்து எல்லாம் கிடைக்கும்.
ஆறரை மணிக்கு வந்தா. டெய்லி ரெகுலராக இருக்காண்ணா கடை?
ரெகுலராக கடை லீவு, பக்ரீத் ரம்ஜான் லீவு.
லீவே இல்லையாண்ணா கடை? ஓ, உங்களோட ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் லீவ் விடுறீங்க, மற்ற நேரத்தில் எப்போ வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், எப்போலாம் கடை இருக்குது.
நைட் ஹோட்டலாண்ணே இது?
நைட்டு தான், ஈவினிங் கூட தான்,
நைட் ஈவினிங் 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 ஆறு மணிக்கு மேலே வந்தேன்னா கிடைக்கும். எத்தனை மணி வரைக்கும் இருக்குது கடை?
ப பதினொன்றரை வரைக்கும்.
பதினொன்றரை மணி வரைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இந்த கடையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சென்னையில் இந்த ஜின்னாபாய் கடை ஸ்ட்ரீட் ஃபுட்டு பாருங்க. தம்பி வந்து பொரிச்ச பரோட்டா வந்து அப்படியே எடுத்துன்னு வரா போகிறாங்க.
ஸோ நீங்கள் வந்து ஒரு சென்னைக்கு வந்துட்டு எங்கடா எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டும் ட்ரை பண்ணலான்னா இந்த ஒரே கடையிலே வச்சுருக்காங்க பாருங்கள்.
வண்டி போய்
அது அதுக்குன்னு தனி கடை போகாமல் இந்த கடையில் வந்து மொத்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு பக்கம் வந்து பரோட்டா ரெடி ஆகிட்டு இருக்கு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், பிளேட்டில் வந்து வாழை வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அப்படியே ரவுண்டாக கட் பண்ணி. ஸோ நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க வாழை யூஸ் பண்ணாலா வாழை யூஸ் பண்ணாலான்னு. இந்த கடையில் வந்து வாழை யூஸ் பண்ணுறாங்க.
கல் தோசை, மட்டன் தோசை, இறா தோசை, போட்டி தோசை, லிவர் தோசை, சிக்கன் தோசை, எல்லா தோசையும் உண்டு.
என்னென்ன எல்லா தோசையுமாண்ணா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் இவர். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து பார்த்துன்னு இருக்கிறாராம். அதனால் நம்ம வந்ததுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து நம்மக்கிட்ட ஷேர் பண்ணார். முக்கியமாக இங்கே இருக்க வந்து சைடிஷ் எது எல்லாரும் விரும்பி ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க இங்கே?
எல்லாமே ஸ்பெஷல் தானே, நம்ம எல்லாமே சாப்பிடுவாங்க.
எல்லா எல்லாமே ஸ்பெஷல் தான். அதனால் இதுதான் அதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் செய்கிறது எல்லாமே சூப்பர் தான். இல்லை வந்து எது வேணால் வந்து சாப்பிட்லாம்.
எல்லாமே நம்மளோட ஸ்பெஷல், எல்லாமே சாப்பிடுவாங்க.
Okay okay. Idiyappam, பாயா, ஆ
பாயா இருக்குது, பெப்பர் சிக்கன் இருக்குது, மில்ட் இருக்குது, மலாய் இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, ஆட்டுக்கால் பாயா இருக்குது, மட்டன் சுக்கா, எறா இருக்குது, கடம்பா இருக்குது, சிக்கன் சுக்கா இருக்குது, போட்டி இருக்குது, லிவர் இருக்குது, தலைக்கறி இருக்குது.
ஆ பாருங்கள், இது சொல்கிறதுக்கே வந்து வீடியோ முடிஞ்சிடும் போல. இது அவ்வளோ மெனு வந்து ஒரு ஒரு நிமிஷமாக வந்து மெனு தான் சொல்ல முடியும். பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு வந்து மெனு இருக்குது. நம்ம வந்து நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட் எடுக்கலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த ஒரு கடை போதும். ஒரு கடையிலே எல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டும் இருக்கிறதுனால இந்த ஒரு கடையை தான் நம்ம இன்றைக்கி டின்னரை இன்றைக்கி எடுக்க போகிறோம். இங்கே வேலை செய்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அன்பாக இருக்கிறாங்க. வந்ததுமே பார்த்தீங்கன்னா, அண்ணா என்னங்கண்ணா என்னண்ணா அப்படின்னு கேட்குறான் தம்பி. என்ன சாப்பிட்றீங்களாண்ணா இப்போ ஏன் கேட்குறான். இல்லைடா கொஞ்சம் வீடியோ எடுக்கணுன்றேன். முக்கியமாக அவங்க ஓனர் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, தம்பி என்னப்பா உனக்கு என்னப்பா வேணும் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு.
மட்டன் சொல்லுமா, மட்டன் மட்டன் மூளை ஊட்டியா?
நான் வந்து அண்ணா இது என்னண்ணான்னு கேட்டேன். இங்கே வா நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்றாரு.
மூளை போட்டாச்சுங்க.
இங்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் கஸ்டமர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாரையுமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் இங்கே மெயின் கஸ்டமர் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அஜினோமோட்டோ போட மாட்டீங்க உண்மையாவா?
கலப்படமே கிடையாது. எல்லாம் வந்து மில்ல அவங்க அரை அரைக்கிறது.
இன்னும் அஜினா மட்டும் கிடையாது, வேலை எல்லாம் கிடையாது.
வேலை இல்லை இங்கே பாரு.
எல்லாம் மில்ல அரைச்சி போடுறதா எல்லாம் மில்ல த ரெடிமேட் மசாலா கிடையாது.
ஆ சூப்பர். ஆ ஆ அஜினோமோட்டோ கிடையாது.
அஜினா மட்டும் எல்லாம் ரெடிமேடாக அரைச்சி போடுறது கிடையாது.
ஆ வீட்டில் அரிசி வீட்டில்
எல்லாமே வீட்டில் அரைச்சி போடுறது.
சரி, நான் தனியாக கொடுத்துட்டேன்.
அரிசி.
சரி,
இங்கே வந்து அஜினோமோட்டோவே இல்லை. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி டேஸ்ட்டாக செய்வோமோ அந்த மாதிரி டேஸ்ட்டாக செய்கிறாங்க.
ஐயே பறந்து எல்லாம் இட்லி.
சார் இங்கே டேஸ்ட் நல்லா இருக்குமா சார்? நல்லா இருக்குமா சார்? வா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இடியாப்பம் பாயா வந்து இடியாப்பம் வாங்கியிருக்கோம். முக்கியமாக எங்ககிட்ட வந்து வாழை இலையில் வந்து கொடுக்குறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரஷ்ஷு, நிறைய கூட்டம் வந்து தேடி வராங்க. ஸோ ஆனால் சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த சென்னையில் நம்ம வந்து பாண்டி பஜாரில் இருக்கிற Jinna Bai kadai, Jinna bai kadai street food. So இங்கே வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸான கடையில் நம்ம இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா வந்து ட்ரை பண்ண போகிறோம். எப்படி பார்க்கலாம், பெரிய பாயா, பெரிய ஆட்டுக்கால், செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குக் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, ரொம்பவே வந்து ஜூஸியாக இருக்குது. ம் முக்கியமாக இந்த இடியாப்பத்துக்கு நம்ம வந்து வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இடியாப்பம் ஆட்டுக்கால் பாயா அப்படின்னாலே ஒரு தனி டேஸ்ட் தான். ஆஹா, பாயா அல்டிமேட் டேஸ்ட்டு, கண்டிப்பாக மிஸ் பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து சென்னைக்கு வரீங்கன்னா அந்த கடையை நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா பல அனலைஸை போட்டு தான் இந்த கடையை நான் வந்தேன். சுற்றி வந்து நிறைய கடை இருக்குது. ஆனால் இந்த கடையை வந்து பர்டிகுலராக ஏகப்பட்ட பேர் நம்மகிட்ட சஜஷன் பண்ணாங்க. அந்த கடை வந்து செம்முங்க, அல்டிமேட்டுங்க, சூப்பராக இருக்குங்கன்னு. ஓவர் ஹைப்பாக இருந்தது. ஆனால் ஒரு சில கடை வந்து ஓவர் ஹைப்பாக இருந்தாலும் நமக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகுது. ஆனால் ஆ பக்கா டேஸ்ட்டுங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வந்து இந்த டி நகர் சைடு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கடைக்காக தேடிவாங்க. இந்த கடையை வந்து கரெக்டாக சொல்லணும்னா இந்த பாண்டி பஜார் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது பாருங்க, அதுக்கிட்ட வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து யமுனா யமுனா பியூட்டி பார்லர் ஹா யமுனா ஹாஸ் யமுனா ஹால் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு வந்து எக்ஸாக்டாக வந்து ஆப்போசிட்டு. இங்கே போஸ்ட் ஆஃபீஸு கிட்ட வந்து கேட்டாலே சொல்கிறாங்க Jinna Bai கடை எதுன்னு கேட்டால். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஒரு ஃபேமஸ்ஸு. நான்வெஜ் ஃபுல்லாக கொட்டி கிடக்குது. ஏகப்பட்ட ரஷ்ஷு வந்துகிட்டே இருக்கு, இன்னும் வரும் போல இருக்கு. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை கால் தாங்க ஆகுது. ஆறரை மணிலேருந்தே இந்த கடைக்கு வந்து அவங்க எடுத்து வைக்கிறதுக்குள்ளேயே ஆள் வராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையுமே சொல்கிறேன், அவங்க வந்து அவ்வளோ கஸ்டமர்ஸை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. என்னை கேட்டால் சென்னைக்கு வரீங்கன்னா இந்த இடத்த பிளான் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரீட் ஃபுட்டில் அவ்வளோ கிடக்குது, கொட்டி கிடக்குது. இதுக்கப் நீங்கள் வந்து இங்கே வந்து நிறையா வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கடையை வந்து மஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் லிஸ்ட்டில் இருக்கணும் இந்த கடை, மிஸ் பண்ணுறாதீங்க. ஏன்னா ஏன்னா அவ்வளோ இருக்குது ஐட்டம்ஸு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ தூரம் வர்றதுக்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ தூரம் தேடி வந்தேன், எனக்கே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு பட்ஜெட்குள்ளே விற்கிறாங்க எல்லாமே, அதுவும் டேஸ்ட்டாக விற்கிறாங்க. கஸ்டமரையும் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல கடையை காமிச்ச திருப்தி வந்து எனக்கு இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
ரெண்டு லெக்கையும் போட்டுக்க, ஒரு போட்டி ஒன்று போட்டுக்க.